தவெக தலைவர் விஜய் அவர்கள் பனையூர்ல உட்கார்ந்துட்டே கட்சி நடத்துறாரு, சமூக வலைதளங்கள் மூலமாகவே மக்களை சந்திக்கிறாங்க, களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, மக்கள் பிரச்சனைகளுக்கு வந்து குரல் கொடுப்பதில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய விமர்சனங்களை அரசியல் கட்சிகள் வந்து வைக்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் இன்னொரு திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அது முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர்ல அவர் வந்து நடைபயணம் போவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் திட்டம் வந்து தீட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பிரச்சாரம் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே களத்துல ரொம்ப தீவிரமா செயல்படக்கூடிய திமுக மாதிரியான ஒரு அரசியல் கட்சிகளுக்கு சரிசமமாக போட்டி போடக்கூடிய அளவிற்கு தவெக தன்னுடைய களத்துல செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா களத்துல திமுக தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது அவங்க ரொம்ப தீவிரமான ஒரு அரசியல் செய்வாங்க அப்படிங்கிறது நம்ம கடந்த தேர்தல்கள்ல நம்ம வந்து பார்த்திருக்கோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெறுமனே திமுக பாஜகவை எதிர்த்து பேசுவதாலேயோ இல்ல வெறுமனே வந்து அறிக்கை விடுவதனாலேயோ நம்ம வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஜெயிச்சிட முடியாது அப்படிங்கிறத தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கும் கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிரச்சாரம், நடைப்பயணம் அப்படிங்கிறத விஜய் அவர்களுடைய செயல்பாட்டு திட்டங்கள்ல கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம்.